Peacemakers of Christo.
உன் குடும்ப வாழ்க்கையில் நீ அன்பை பற்றி அதிகம் பேசினாயா? பணத்தை பற்றி அதிகம் பேசினாயா? யோவான் சுவிசேஷம் பன்னிரெண்டாவது அதிகாரம் ஆறாவது வசனத்துல, ஏழைகள் பால் கொண்டிருந்த அக்கறையினால் அல்ல, மாறாக அவன் ஒரு திருடனாய் இருந்ததால் தான் இப்படி கேட்டான். பணப்பை அவனிடம் இருந்தது, அதில் போடப்பட்ட பணத்திலிருந்து அவன் எடுத்துக்கொண்டு வாழ்வது உண்டு. ஜெபிப்போம். என் அன்பு நேசரே, கல்வாரி நாயகனே, கருணையுள்ள தெய்வமே, அந்நாளிலே மரியாளானவள் இலாமிச்சை திரு தைலத்தை கொண்டு வந்து உன்னை அபிஷேகித்த பொழுது ஆண்டவரே, யூதாஸ் ஆண்டவரே இந்த பணத்தை இந்த எண்ணெயை விற்று ஏழைகளுக்கு கொடுத்திருக்கலாம் அல்லவா என்று சொன்னான் ஆண்டவரே. அது அந்த ஏழைகளின் மீது பாசத்தின் நிமித்தம் அல்ல, அவனுடைய நய வஞ்சக புத்தியின் நிமித்தம் அவன் கூறினான் சுவாமி. அவன் ஒரு திருடன் ஆண்டவரே, அவன் உன்னையே காட்டி கொடுக்க திட்டமிட்டவன் ஐயா, பணத்திற்காக உன்னை அழித்தவன் ஆண்டவரே. ஆமப்பா, என் ராஜாதி ராஜாவே, கல்வாரி இயேசுவே, அந்நாளிலே அவன் இப்படியெல்லாம் செய்கிறான் என்று தெரிந்தும் அவனை ஒன்றுமே நீ சொல்லலையே அப்பா. என் தெய்வமே நன்றி அப்பா, உம் அன்பு பெரியது சுவாமி. அதே போல இன்று என்னுடைய குடும்பத்துல அப்பா, என் மகனோ என் மகளோ, என்னுடைய கணவனோ மனைவியோ, என்னுடைய பெற்றோர்களோ ஆண்டவரே சரியில்லாதவர்கள் ஆண்டவரே. ஏசப்பா தெய்வமே, நான் இறந்தாலும் ஆண்டவரே என்னை காப்பாற்ற மாட்டார்கள் சுவாமி. அப்பா, சொத்து அழிஞ்சு போக கூடாது, பணத்தை செலவு பண்ண கூடாது என்று நினைக்கிறவர்கள் ஐயா அதிகம் ஆண்டவரே. என் அண்ணன் தம்பிகள் கொடுத்து உதவுவதே இல்லை ஆண்டவரே. என்னுடைய உற்ற உறவினர்கள் எனக்கு கொடுத்து உதவுவதே இல்லை ஆண்டவரே. ஏசப்பா, இன்னைக்கு எத்தனையோ பிள்ளைகள் ஆண்டவரே, கணவன் செத்தாலும் பரவாயில்ல, என் அம்மா அப்பா செத்தாலும் பரவாயில்ல, சொத்தை மட்டும் வித்துறக்கூடாது, பணத்தை மட்டும் செலவழிஞ்சிடக்கூடாது என்று சுயநலத்தோடு இருக்கிறவர்கள் ஏராளம் சுவாமி. ஏசப்பா, என் தெய்வீக கர்த்தாவே, நீர் மனமிரங்கும் ஆண்டவரே. அப்பா, பணத்துக்கு கொடுக்கிற முக்கியத்துவம் கூட ஆண்டவரே எனக்கு கொடுப்பதில்லை சுவாமி. பணம் தான்ப்பா அவர்களுக்கு வாழ்க்கை, பணம் தான் அவர்களுக்கு வேணும் சுவாமி என்று எத்தனையோ பிள்ளைகள் ஆண்டவரே அப்பா சொகுசான காரிலும் சொகுசான பங்களாவிலும் இருக்கிறார்கள் என்றால் அது பெற்றோர்கள் பெற்ற பிச்சை ஆண்டவரே. பெற்றோர்கள் சொத்தை வைத்துக் கொண்டுதான் இன்று எல்லாரும் கோடீஸ்வரர்களாக இருக்கிறார்கள்.
ஆண்டவரே, பெற்றோர்களுடைய சொத்துக்களின் நிமித்தமே இன்று நிறைய நகைகளோடு இருக்கிறார்கள். பெற்றோர்கள் போட்ட பிச்சையின் நிமித்தமே இன்று ஒவ்வொருத்தனும் சாப்ட்வேர் கம்பெனிலையும் பிஹெச்டியும் டாக்டராகவும் மாறி கிடக்கிறான் சுவாமி. ஏசப்பா, பெற்றோர்கள் ஆண்டவரே நிலத்துல உழைச்சி உழைச்சி வியர்வைய சிந்தி அந்த எலும்பெல்லாம் ஆண்டவரே வலிக்குது, ஐயோ காலு வலிக்குது, ஐயோ முதுகு வலிக்குதுன்னு எங்க அம்மா அப்பா சொன்னதெல்லாம் எனக்கு இன்னைக்கு ஞாபகத்துக்கு வருது சுவாமி. ஆமாண்டவரே, அந்த பிள்ளைகள் எனக்காக தான் அப்பா ஓடி ஓடி உழைச்சாங்க ஐயா. ஆண்டவரே, நான் சிக்கன் சாப்பிடணும், நான் மட்டன் சாப்பிடணும்ட்டு ரெண்டு நாள் கூலிக்கு போய் வேலை செஞ்சு அந்த காசை கொண்டு வந்துதாப்பா எனக்கு சிக்கனும் மட்டனும் வாங்கி போட்டாங்கப்பா. இயேசுவே, எங்க அம்மா அப்பா என்ன வளர்க்கறதுக்காகவே செத்து போனாங்கப்பா. ஆமாண்டவரே, இன்னைக்கு நான் நல்லா இருக்கிறேன்னா எங்க அம்மா அப்பா போட்ட பிச்சைதான் ஆண்டவரே. இயேசுவே, அவர்கள் சொத்தை வைத்து கொண்டு நான் இன்னைக்கு ஆண்டவரே என்ஜாய் பண்றேன்ப்பா. ஆண்டவரே, நான் இன்னைக்கு கார்ல போறேன்ப்பா, நான் இன்னைக்கு ஏசி ரூம்ல இருக்கிறேன்ப்பா. ஆண்டவரே ஏசப்பா, ராஜாதி ராஜாவே, அன்றைய நாளில யூதாசு இதை நினைக்கல சுவாமி. இயேசுதானே ஆண்டவர், இவர்தானே மீட்பர், இவர்தானே உலகத்தை படைத்தார் என்று அவன் நினைக்காமல் போனான் சுவாமி. இயேசுவே, நன்றி உள்ளம் இல்லாதவனாக மாறி போனான் ஆண்டவரே. அவன் பணத்தை கண்டானே ஒழிய பரிசுத்தத்தை காணல சுவாமி. இன்னைக்கு எத்தனையோ பேரு பணத்துக்காக பரிசுத்தத்தை இழந்துடுறாங்கப்பா. ஆண்டவரே, பரிசுத்தத்துக்காக அவர்கள் வாழல சுவாமி, பணத்துக்காக வாழ்றாங்க ஆண்டவரே. பணம் கிடைச்சா எவனையும் கொல்லவும் தயாரு, எவனையும் வெட்டவும் தயாரு, எவனையும் அடிக்கவும் தயாரு, எவளையும் கெடுக்கவும் தயாரு, என்ன காரியம் வேண்டுமானாலும் செய்ய தயாரு ஆண்டவரே. பணத்துக்காக அநீதி செத்து போச்சு ஆண்டவரே, நீதி செத்து போச்சு ஆண்டவரே, பணத்துக்காக உண்மை செத்து போச்சு ஆண்டவரே, பணத்துக்காக ஆண்டவரே பாசம் செத்து போச்சு சுவாமி. ஏசப்பா, இப்படிப்பட்ட உலகத்துல நான் வாழ்கிறேனே ஆண்டவரே. ஆனால் சுவாமி, பெற்றோர்களை மறவாத பிள்ளையாக நான் மாறணும் ஆண்டவரே. எப்பேற்பட்ட கோடி ஸ்வரத்தை ஆண்டவரை கொடுக்கிற பணமாக இருந்தாலும் பதவியாக இருந்தாலும் ஆண்டவரே அம்மா அப்பாவை காண்கிற ஆண்டவரே பாதுகாக்கிற மனத்தன்மையை எனக்கு கொடுக்கும்படியாக ஜெபிக்கிறோம். எப்படிப்பட்ட கடன்கள் வந்தால், எப்படிப்பட்ட பிரச்சனைகள் வந்தால் அம்மா அப்பாவை தெய்வங்களாக ஆண்டவரை பாதுகாக்கிற ஒரு நல்ல உள்ளத்தை எல்லா பிள்ளைகள் மத்தியில வையுங்க ஆண்டவரே. ஏசப்பா தெய்வமே, உம்முடைய பிரசன்னத்தை, உம்முடைய அன்பை என் அம்மா அப்பா வழியாக நான் காண்கிறேன் ஆண்டவரே. அந்த கிருபையை ஆண்டவரே அதிகமாக எனக்கு அருளும்படியாக ஜெபித்து அருமையான பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் ஆண்டவரை உம் திருப்பாதம் சமர்ப்பித்து செய்த பாவங்களை எல்லாம் மன்னியுங்க. இனிமேல் அம்மா அப்பாவை ஆண்டவரே கண்ணார பார்த்து கொள்ளக்கூடிய கிருபையை நீர் அருளும்படியாக ஜெபித்து அருமையான பிள்ளைகளை உம்முடைய பரிசுத்தமான கல்வாரி பாதத்துல சமர்ப்பித்து ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன், ஆமேன். ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம். தந்தை ஆசீர்வாதத்தின் திருசிலுவை. திருசிலுவை உனக்கும் உன் குடும்பத்திற்கு வெளிச்சமாய் இருக்கிறது. நரக சர்ப்பம் உனக்கு அதிபதியாக வேண்டாம். சாத்தானே அப்பாலே போ. அபத்தங்களை பிள்ளைகளுக்கு போதிக்காதே. நீ கொடுப்பது தீது, நீயே அந்த நஞ்சை உட்கொள். திவ்ய நற்கருணை ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் உங்களையும் உங்கள் குடும்பத்தாரையும் ஆசீர்வதித்து வழிநடத்தி காத்தருள்வாராக. ஆமேன், ஆமேன், ஆமேன். இயேசுவில் அன்பார்ந்த தெய்வ பிள்ளைகளை, ஒவ்வொரு நாளும் மதியம் மூன்று மணியிலிருந்து ஐந்து மணி வரைக்கும் தேவனோடு ஒன்றித்து ஒவ்வொரு பிள்ளைகளுடைய கருத்துக்களையும் ஒரே ஒரு குருவானவர் எல்லா ஜெபங்களையும் சொல்லி உங்களுக்காக அர்ப்பணிக்கிறார். எஸ் நோவா எல்லாமே ஆமேன் அல்லேலூயா எல்லாத்தையும் ஒரே குருவானவர் இந்த மகளை ஆசீர்வதிங்க, இந்த குடும்பத்தை ஆசீர்வதிங்கன்னு ரெண்டு மணி நேரம் உங்களுக்காக ஜெபிக்கிறார் என்றால் கடவுள் எவ்வளவு அருளையும் கிருபையையும் உங்கள் மீது ஊற்றுவார் என்பதை நீங்களே சிந்தித்து பாருங்கள். தெய்வ பிள்ளைகளை, உங்களுடைய கருத்துக்கள் பெரியதாக இருந்தால், பெரிய பிரச்சனையில மாட்டிட்டீங்க, பெரிய நோயில இருக்கிறீங்க, இல்ல பெரிய தோல்வியில இருக்கிறீங்க என்றால் நேர்த்தி திருப்பலியை நீங்கள் ஏறெடுங்கள். மேபி ஒரு பூசை, உங்களுடைய கருத்துக்களை பொறுத்து ஒரு பூசை, மூணு பூசை, அஞ்சு பூசை, ஏழு பூசை, ஒன்பது பூசை, பன்னிரண்டு பூசை, முப்பத்தி மூணு பூசை, இல்ல எழுபத்தி ஏழு பூசை என்று நீங்கள் ஏறெடுக்கலாம். நிறைவேறும் பொழுது நீங்கள் கண்டிப்பாக அந்த நேர்த்தி கடனை நீங்கள் ஆண்டவருக்கு செலுத்த வேண்டும் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறோம். அப்ப இன்னும் தேவன் அதிக ஆசீர்வாதங்களை குடும்பங்களை பலப்படுத்துவார் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறோம். தெய்வ பிள்ளைகளே, மற்றுமாக உங்கள் திருப்பலி கருத்துக்களை நீங்கள் அனுதினமும் அனுப்பலாம். கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு நூறு ரூபா. இங்க இறை இரக்கத்தின் navanal திருப்பலியை அர்ப்பணிப்போம், இறை இரக்கத்தின் ஜெபமாலை அர்ப்பணிப்போம், நற்கருணை ஆராதனை அர்ப்பணிப்போம். navanal அன்னன்னைக்கு ஒரு navanal, அந்த நவநாளை உங்கள் குடும்பத்திற்காக அர்ப்பணிக்கிறோம். அப்ப எல்லா ஜெபங்களிலும் உங்களுடைய பெயரை நாங்கள் அர்ப்பணித்து உங்களுக்காக ஜெபிக்கிறோம். உங்களுக்கு விருப்பம் இருந்தால் உங்களுடைய திருப்பலி கருத்துக்களை நீங்கள் எங்களுக்கு அனுப்பலாம் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறோம். தெய்வ பிள்ளைகளே, இந்த இந்த சேனல்ல நீங்க பாக்குறீங்க, இந்த ஜெபம் நல்லா இருக்குதுன்னு சொல்றீங்க, ஆனா அதோட நீங்க நின்றீங்க. இந்த யூடியூப் சேனலை இதோடைய லிங்கை இது மத்தியானம் பன்னெண்டு மணிக்கு, மத்தியானம் மூணு மணிக்கு, சாயந்தரம் ஏழரை மணிக்கு, ராத்திரி ஒன்பது மணிக்கு ஒவ்வொரு டயத்துலையும் ஒவ்வொரு வல்லமையான ஜெபங்கள் வருகிறது. அதை உங்களுடைய வாட்ஸ்அப் குரூப்ல வைங்க, உங்களுடைய ஸ்டேட்டஸ்ல வைங்க, உங்களுடைய ஃபேஸ்புக்கில் பகிருங்கள், உங்கள் தெரிஞ்சவங்கள்ட்ட பகிருங்கள். தயவுசெய்து அவர்களையும் இந்த ஜெபத்துல ஜெப வழிபாட்டுல கலந்து கொள்ளுங்கள் என்று அன்போடு கேட்டுக்கொள்ளுங்க. முடிஞ்ச அளவுக்கு இதை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க தெய்வ பிள்ளையில. அப்பதான் எங்க ஃபாதர் எங்களுக்கு பர்மிஷன் கொடுத்து இவ்வளவு செலவு பண்ணி கரண்ட் பில் இருக்குது, கேமரா பில் இருக்குது, கம்ப்யூட்டர் பில் இருக்குது, டெலகாஸ்டிங் பில், இன்டர்நெட் பில்லுன்னு இருக்குது. இது எல்லாத்தையும் நீங்க எதுக்கு ஃபாதர் வேஸ்டா செலவு பண்றீங்க? கடவுள் காரியம் நின்று போயிரும் தெய்வ பிள்ளைகளே. மற்றுமாக தெய்வ பிள்ளைகளே, எங்களுக்கு ஒரு உதவி செய்யுங்கள். உங்க குடும்பத்துல சின்ன சின்ன பிள்ளைங்க இருக்கலாம், பேர பிள்ளைங்கள் இருக்கலாம், தெரிஞ்ச அண்ணன் தம்பி பிள்ளைங்களுடைய பிள்ளைகள் இருக்கலாம், இவர்கள்லாம் பயன்படுத்தின ட்ரெஸ்ஸஸ் இருக்கலாம். அவங்க இப்ப ட்ரௌசரு, சட்டை, ஸ்கர்ட்டு, சுடிதாரு, நல்ல நல்ல ட்ரெஸ் எல்லாம் இனிமே பயன்படுத்தாம அதை தூக்கி நூறு ட்ரெஸ் வச்சிருப்பீங்க, அதை தூக்கி பரணியில போட்டு வச்சிருப்பீங்க, இல்ல பயன்படுத்தாம இருக்கும் மூளையில போட்டு வச்சிருப்பீங்க. அதெல்லாம் எங்களுக்கு அனுப்புங்க. எங்க பிள்ளைங்களுக்கு அது மிகவும் உதவியாக இருக்கும் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறோம். எங்க பிள்ளைங்க நல்லா சந்தோஷமா ஏத்துக்குவாங்க. உங்களால முடிஞ்சா ஏதாவது நோட்டு, பேனா, பென்சில், பேப்பரு, இல்லைன்னா உங்க குடும்பம் நல்லா ஆசீர்வதிச்சிருக்கிறார் ஆண்டவர் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா, நாங்கள் உதவி செய்யற குடும்பங்கள் குடிசை குடும்பங்கள். அங்க லைட்டு கிடையாது, கரண்ட் கிடையாது, ரோடு கிடையாது, சரியான வாழ்வாதாரம் கிடையாது. அங்கு அவங்க வீட்டுல ஒரு சின்ன சோலார் லைட்டு, நீங்க ஒரு இரநூறுவா முந்நூறுரூவா இருக்கும். ஒரு மூணு வீட்டில், ஒரு அஞ்சு வீட்டில் உங்க பேரால அந்த வீட்டில் ஒரு விளக்கு எரியட்டும்ட்டு நீங்களே வாங்கி எங்களுக்கு நீங்கள் அனுப்பலாம் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறோம் தெய்வ பிள்ளைகளே. மற்றுமாக மிரக்கல் ஆயில் எத்தனையோ அதிசயங்களை அற்புதங்களை செய்து கொண்டிருக்கிறது. அந்த மிரக்கல் ஆயில் நோய்களை தீர்க்கும், எல்லா வலிகளை தீர்க்கும், ஆஸ்மாவை, பிபி, பிபி எல்லாத்தையும் அது நீக்கும். ஆனால் அதை பயன்படுத்துகிற முத கண்ணை தவிர்த்து எல்லா இடத்துலையும் நீங்க போட்டு நல்லா தேய்ங்க. ஒரு சொட்டு சுடுதண்ணியில போட்டு குடிங்க. பிபி சுகர் இருக்கிறவங்க, அப்புறம் தலையில கட்டி இருந்துச்சுன்னா, இல்ல முடி கொட்டுதுன்னா அது ஒரு பத்து சொட்டு தேங்காய் எண்ணெயில போட்டு நல்லா தேய்ச்சி விடுங்க. ஒரு மூணு நாளைக்கு செய்யுங்க, முடி கொட்டுறது கம்மியாயிடும். நல்ல விடுதலையை நீங்கள் பெறுவீர்கள். மற்றுமாக ரத்தத்தின் விடுதலை ஜெப புத்தகம் நூத்தி இருபது வருடங்களுக்கு முன்பதாக நம்முடைய மூதாதையர்கள் அந்தோனியா தகடு, செபஸ்தியா தகடு எழுதி அதுல வீட்டு முன்னாடி தொங்க விட்டுருப்பாங்க. எந்த சாத்தானும் எந்த அசுத்தாவிகளும் நம்முடைய குடும்பத்துக்குள்ளாய் வர வரக்கூடாது என்று. அதுல உள்ள கட்டு ஜெபங்கள் ஒரு மூதாதையரால் எனக்கு கொடுக்கப்பட்டது. அதை எல்லா எல்லா வகையான நோய்களுக்கும் பிணிகளுக்கும் செய்வினைகளுக்கும் எல்லா தடங்கல்களுக்கும் இது கட்டு ஜெபம். இதுல எல்லாத்துக்கும் ஜெபங்கள் இருக்கிறது. இதை வாங்கி நீங்கள் பயன்படுத்தும்படியாக அன்போடு வேண்டுகிறோம் தெய்வ பிள்ளைகளே.